ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். காலையில் வந்து வெள்ளை சோள மாவு அரைச்சி வச்சுருக்கேன் பணியாரத்துக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. ரெண்டு கப்பு வந்து ரேஷன் அரிசி, ஒரு கப்பு பச்சரிசி, ரெண்டு கப்பு வெள்ளை சோளம் போட்டு இட்லியும் ஊற்றலாம். சரி, இட்லியாகவே ஊற்றிட்டுருக்கோமே, அதனால் பணியாரம் ஊற்றலான்னு சொல்லிட்டு வெள்ளை சோளத்தில் பிசு பிசுப்பு அதிகம் நிறைய இருக்குங்க பாருங்கள். ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வேர்க்கடலை சட்னி தான் அரைக்க போகிறோம். வெங்காயம் தக்காளி போட்டு சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் தாளிப்பு வேணுன்னா கூட போட்டுக்கலாம். கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு தாளித்து ஊற்றிட்டு கூட பணியாரம் ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து டக்கு டக்குன்னு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், ஹீட் ஆகட்டும். ஆனால் வந்து பணியாரம் வந்து இவ்வளோ த கெட்டியமாக ஊற்ற முடியாது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து உப்பு போட்டு தான் நம்ம புளிக்க வச்சுருக்கோம். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சோடனே ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. பணியாரத்துக்கு வந்து மாவு இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா சூப்பராக வரும். ஓகேவா? மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து காஞ்ச மிளகாய் போட்டுட்டோம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான சட்னி தான், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து இதை ஒரு பக்கமாக எடுத்துட்டு வேர்க்கடலையை போட்டு வறுத்து எடுத்துடலாம். ஏன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் புளி வேணுன்னா கூட வச்சு அரைச்சிக்கோங்க. நான் தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் போடுறதுனால தான் புளி வைக்கலை. பாருங்கள், லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம இந்த வேர்க்கடலையை எடுத்துகிட்டு இதே வாணலியில் வெங்காயம் தக்காளியும் வதக்கலாம். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் வறுத்துட்டு அரைக்கும் போது நல்லா சட்னி வந்து மணமாக இருக்கும். வெங்காயமும் தக்காளியும் பாதி வதங்கினா போதும். இப்போ இதுலேயே உப்பு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் பாருங்கள் பாதி வதங்கிடுச்சு. இப்போ இதை பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பணியாரம் ஊற்றிக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் ஆறட்டும், அதனால் ஒரு அரை அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, ஏன்னா இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு எல்லா குழிக்கும். சிம் பண்ணிடுங்க. எப்பயுமே வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி ஹீட்டானவுடனே ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணாதான் உங்களுக்கு நல்லா பணியாரம் வந்து நல்லா வரும். நாலா பக்கமும் வெந்து வரும், இல்லைன்னா தீஞ்சிடும். இதுவே இந்த பணியார சட்டியை அந்த சென்ட்ரு மட்டும் அந்த மூணு மட்டும் டக்குன்னு வெந்துடும். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே பாதி தான் வெந்திருக்கும். அதையே நான் திருப்பி திருப்பி போடுவேன். அதனால் நான் ஃபஸ்ட்டு சென்ட்ரு ஊற்ற மாட்டேன். ஓகேவா? இன்னும் நீங்கள் இதில் தாளிப்பு போட்டு பணியாரம் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் தாளிப்பு போடலை. தாளிப்பு போட்டு உடச்சக்கடலை சட்னி அரைக்கணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மூடிடலாம். அந்த மூடி உள்ளே போகுது. ஒரு ரெண்டு செகண்ட் ஆனோன்னா திருப்பிக்கலாம். இப்போ வந்து பணியாரத்தை திருப்பிடலாம். எவ்வளோ புசு புசுன்னு வந்துருக்கு பாருங்க. கொஞ்சம் மாவாக இருக்கும் போதே திரும்பினாதான் இந்த சைடும் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி வரும். ஃபுல்லாக நீங்கள் மெதுவாக வெந்துட்ட பிறகு நீங்கள் திருப்பினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் அப்படியே இதுவாக இருக்கும். அதனால தான் எப்பயுமே கொஞ்சம் மாவாக இருக்கும் போதே திருப்பி விட்டுடணும் பணியாரத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ இதை திருப்பிட்டு சட்னியை அரைச்சிக்கலாம். ஆறிட்டுருக்கோம், ஃபேன் காற்றுல தான் வச்சுட்டு வந்திருக்கேன். சரியா? நிறைய எண்ணெய் ஊற்றி சுட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே திருப்பி திருப்பி விட பந்து மாரி வந்துடும். நான் அரை ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமா நீங்கள் அப்படி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலையும் காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டு அரைச்சிக்கோங்க.
அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு அரைச்சிக்கோங்க. ஓகேவா? நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த பக்கம் நம்மளுக்கு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா வேர்க்கடலை போட்டிருக்கிறதுனால நீங்கள் அப்படியே சட்னியை ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இதை அப்படியே சேர்த்துருங்க. இது கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இந்த சட்னி பணியாரத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி அலம்பி சேர்த்துக்கோங்க. கட்டி இல்லாத மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போதுமா? இப்போ வந்து பணியாரத்தை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். பணியாரத்துக்கு மிக்சிலேயே கூட நீங்கள் அரைச்சிக்கலாம், நல்லா வரும். சாதா பணியாரம், கம்பு பணியாரம், சோள பணியாரம், எல்லா பணியாரமே மிக்சியில் அரைச்சாவே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வேளைக்கு மட்டும் நீங்கள் இருந்ததுன்னா அரைச்சிக்கலாம். ஓகேவா? இப்போ இன்னொரு ஈடு ஊற்றிடலாம். அழகாக ஆளுக்கு ஒரு ஒரு ஈடு ஊற்றி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. பசங்களாம் வந்து ஒரு ஈடு ஊற்றுனா ரெண்டு பேர் சாப்பிட்லாம், அவ்வளோதான் சாப்பிடுவானுங்க. நம்ம தாளித்து சாப்பிடும் போது வெறும் வாயில் கூட சட்னி இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ சட்னி ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகா வேர்க்கடலாம் வறுத்துருக்கோம்ல, மணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு சட்னி டேஸ்ட்டாக. ஓகேவா? நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாருக்கும் பணியாரத்தை ஊற்றி சாப்பிட்டுட்டு மதியம் லஞ்சு என்னன்னு பார்க்கலாம். சண்டே சமையல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தாளிச்ச சாதமும் வந்து அதுக்கப்புறம் செட்டிநாடு சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். அப்படியே பெரட்டினா மாரி தேங்காய் பாலும் ஊற்றலை, தேங்காய் எண்ணெயில் தாளிக்க போகிறோம். ரைஸ் வந்து மைலூடாக இருக்கும். சிக்கன் தொக்கு பண்ண போகிறோம். அப்புறம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கொஞ்சமாக பரட்டி வச்சுருக்கேன். செட்டிநாடு சிக்கன் கிரேவிக்கு வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கேன். அது கூடயே ஒரு பத்து காஞ்ச மிளகா, தேவைப்பட்டால் நம்ம வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கு தேவை மாரி போட்டுக்கலாம். இப்போ மட்டும் இதை மட்டும் நம்ம வந்து இப்போ வறுத்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து முந்நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஓகேவா? வதக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நம்ம வறுத்து ஆற வச்சிடலாம். ஓகேவா? இப்போ வந்து சிக்கனை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் தான் இருக்குது, இருந்தால் ரெண்டு கை சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இருக்கிறத போட்டு இப்போ இது பொரியட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு. நம்ம வந்து சிக்கன் செஞ்சுக்கலாம். ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கடல் பாசி, பட்டை, ஒரு பத்து லவங்கம் போட்டிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். அதனால தான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை லவங்கத்தை சேர்த்துடுங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. செட்டிநாடுக்கு வந்து சோம்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்ப்பாங்க. சோம்பு பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயத்தை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். முந்நூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா ஒரு எயிட்டி பர்சன்ட்டு வதங்கணும். ஒரு பக்கம் வதங்கட்டும். அதுக்குள்ளே இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாதம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்கினோன்னே சேர்த்துக்கோங்க. பெரும்பாலும் வந்து செட்டிநாடு சிக்கனுக்கு வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க. வேணும்னா நீங்கள் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை.
இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். அரைச்ச பவுட்ரு இருக்குல்ல, அதையே சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்னும் நம்ம உப்பு சேர்க்கலை. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சேன்னு வச்சுக்கோங்க, தண்ணி விட்டுடும். நம்ம அந்த ஸ்டவ்வில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் சாதத்தை தாளித்து விட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி விடட்டும், அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலஞ்சு நாளாக மழை சக்கப்போடாக போட்டுச்சு. இப்போயும் புயல் போன பிறகும் திருப்பி ஒரு புயல் வருதான், மழையும் இருட்டிகிட்டு இருக்கு ஒரு பக்கம். சரி, அது வேலையை அது பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கு வயிறு பசிக்கும்ல, நம்ம சமைக்கணும்ல. எண்ணெய் காயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி வந்து வச்சுட்டோம். ஏன்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு இந்த சாதத்தை ரெடி பண்ணிடலாம். இப்போ பட்டை லவங்கத்தெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப வெங்காயம் வதங்கக்கூடாது, பாதி தான் வதங்கணும். உங்களுக்கு கிட்ட வச்சு காட்டுறேன். வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். ஒரு கட்டு புதினா எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ ரைஸ் போடுறோம்ல, அதனால் ஒரு கட்டு புதினா. அதுக்கப்புறம் வந்து ஒரு எட்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க கட் பண்ணி. டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். வெங்காயம் பாதி வதங்கணுன்னா அடுத்த வேலை நம்மளுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். எப்படி போடும் போது நான் சொல்லுவேன், இருந்தாலும் இப்போயும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். இதில் வந்து ரொம்ப காரம் இருக்காது. நான் கீராம தான் சேரு சேர்த்துப்பேன். பச்சை மிளகாவா ஒரு எட்டு பச்சை மிளகா சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு கிலோ ரைஸுக்கு வந்து ஒரு கை உப்பு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்க, இதில் காரம்லாம் அவ்வளோவா இருக்காது. இப்போ நெய் ஊற்றி செய்யலாம், தேங்காய் பால் கூட ஊற்றி செய்யலாம். ஆனால் மழை காலம் கிளைமேட்டே சரியில்லை, அதனால் நான் வேணான்னு வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றி செய்கிறேன். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூனு மூணு ஸ்பூன், மொத்தமே மூணு ஸ்பூன் தான். இதை போட்டு வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு பக்கம் மழை தூறிக்கிட்டே இருக்குது. நடுவில் சிக்கன் பார்த்துக்கலாம். உப்பு சேர்க்கலாம்ல, உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி பாருங்கள் எவ்வளோ விட்டு இருக்குன்ட்டு. இது கூடயே வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி மூடி விட்டுருங்க. ஏன்னா பத்து காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், மிளகு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். அந்த காரமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மூடிடலாம். புதினா சேர்த்துக்கலாம். நான் வெறும் லீஃப் மட்டும்தான் சேர்க்குறேன். ரொம்ப சிம்பிள் ரெசிபி, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஆனால் இதுக்கு தொட்டுக்க வந்து கொஞ்சம் காரசாரமாக வச்சா தான் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் பாருங்கள், இது போல் இருந்தால் போதும். இப்போ வந்து தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப் ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சுருக்கேன்.
கொஞ்சமாக இது போதும். லெமன் சாறு மட்டும் ஊற்றிக்கோங்க. இதில் காரம் ரொம்ப இருக்காது. உப்பு மட்டும் ஒரு படி தூக்கலாக இருக்கணும். புளிப்பும் இருக்காது ரொம்ப. உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடயே ஒரே ஒரு தக்காளி. இப்போ மலர்ந்து வரட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த சிக்கனில் கொஞ்சமாக நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு லெமன் ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சம் இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சிக்கன் பாருங்கள், நல்லா சாஃப்டாகிட்டுக்குது. நல்லா சுருக்குன்னு இருக்கும் மழைக்கு அதுக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கப்புறம் மூடி வச்சு குக் பண்ணாதீங்க, ஓகேவா? பாருங்கள், தண்ணி வந்து நல்லா சூடாயிடுச்சு. ரைஸை சேர்த்துக்கலாம். நல்லா வடிகட்டிட்டு ரைஸை சேர்த்துக்கோங்க. அதே போல் தான் தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரணும். நான் கொத்தமல்லி லீஃப் எடுத்து வச்சுருக்கேன். வந்தோடனே சேர்த்துட்டு டம்மு வச்சுக்கலாம். ரைஸு உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ சிக்கனை நடுவில் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக நல்லா காரசாரமாக செட்டிநாடு சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பக்கம் வந்து இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட கிரேவி இல்லை, கரெக்டாக இருக்கும். ரொம்ப ட்ரை பண்ணிங்கன்னா ஹார்ட் ஆகிடும். அதனால் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்ல காரம் இருக்குது. ஏன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள், மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்லா சுட சுட தாளிச்ச சாதத்தை வச்சுட்டு ஒரு கரண்டி வாரி வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஊற வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு சாப்பாடை டம்மு கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா இருட்டி இருக்குது.
மழை பெஞ்சாவே மாடிக்கும் கீழேக்கும் நடக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நேற்று துணி துவைச்சி போட்டேன்னா வீட்டிலேயே போட்டேன், ரொம்ப ஜில்லுன்னு இருக்குன்ட்டு இந்த பக்கம் ஓடு மாரி இருக்குது, தண்ணி வராத மாரி அந்த இடத்துல கொஞ்சம் போட்டேன். வெளியே போட்டேன் பாருங்க, ஃபுல்லும் பட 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 படன்னு வந்தது, நனைஞ்சிச்சு குடு குடு குடுன்னு. இந்த சமையல் வேலையும் விட்டு போய் மேலே போய் எடுத்து திருப்பி இங்கே போட்டு வச்சுருக்கேன். இந்த மழை பெஞ்சால் இதுதான் துணி காய போடுற வேலையே. மேலே போனால் கீழே வரணும், அதே தான். நம்மளுக்கா சும்மாவும் இருக்க முடியாது, போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வர வேலை தான். வெயில் அடிக்குதே துணி எடுத்துகிட்டு போகலான்னுவோம். பாருங்கள், ரைஸு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து கொத்தமல்லி தான் சேர்க்கணும். நீங்கள் நெய் வேணுன்னா சேர்த்துக்கோங்க, தேங்காய் எண்ணெய் வேணுன்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துக்கல, ரொம்ப போட்டேன்னா திகட்டும். அதுக்காக தான் இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் டம்மில் வச்சிடலாம். ஓகேவா? மேலே வெயிட் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம வச்சிடலாம். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நான் நல்லா பெரிய பெரிய துண்டாக தான் போட்டிருக்கேன். வளையலில் எண்ணெய் இருக்குது போல இருக்குது, நல்லா தெறிக்குது. அந்த பக்கம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சைடில் தூக்கி வச்சுருக்கேன். தோசைக்கல் வச்சு வச்சுட்டா தைரியமாக இருக்கலாம். அதனால் நான் தோசைக்கல் வச்சிடுறது. ஒரு ரெண்டு செகண்ட் ஆனவுடனே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மூணு ஸ்டவ் வச்சு பண்ணுறீங்களே கொஞ்சம் இடம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வருதானே. நான் வானொலியெலாம் வச்சேன்னா அதுக்கேற்ற மாதிரி திருப்பிப்பேன். ஆனால் இந்த ஸ்கூல் டைம்லலாம் வந்து உங்களுக்கு மூணு ஸ்டவ் இருக்கிறது டைம் ஆகிட்டா கூட ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒன்றுத்தில் சாதம் வச்சிடலாம், ஒன்றில் வறுவல், ஒன்றில் ஏதாச்சும் நம்ம கிளறத்துக்கு மிக்ஸ் ஈஸியாக முடிஞ்சிருது. டிஃபன் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த இடம் கேப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆனால் நான் கேப்பு வந்து பார்த்து தான் வாங்கினேன். நாலு ஸ்டவ்வுன்னா எனக்கு சுத்தமாக இடம் பத்தாது. இப்போ அந்த மூணு ஸ்டவ் ஓரளவுக்கு எனக்கு நல்லா செட் ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க இந்த ஸ்டவ் வாங்கினதுலேருந்து.
நான் சின்னதாக போடல, கொஞ்சம் பெருசாகவே போட்டேன். நம்ம சமையல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவை ஊற வச்சிட்டோம். அதனால் நல்லா ஒரு ஜூஸியாக இருக்கும். கடையிலலாம் நல்லா பெருசு பெருசாக தான் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு, நம்ம கல்யாண வீட்டு பந்திக்கெல்லாம் அப்படி தான் போடுறாங்க. ஏன்னா எனக்கு என்னென்னா சின்னதாக போட்டால் நல்லாயிருக்கும், நல்லா ஒரு இதுவாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லன்னு இன்றைக்கி நல்லா பெருசாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கா தெரியுதா? நாட்டுக்கோழி தான் எடுக்கலான்னு பார்த்தோம். லாஸ்ட்டில் பார்த்தா நாட்டுக்கோழி கடை மூடி இருக்குது. நாங்கள் ரொம்ப நாளாக நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எடுக்கிற கடை மூடி இருக்குது. மித்த கடை இருக்குது, நாங்கள் வாங்கி செஞ்சதில்லை. எங்கள் அப்பா போய் வாங்கிட்டு வருவார், இல்லைன்னா அம்மா வரும்போது வியாபாரத்துக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வருவார். அதோட எங்கள் வீட்டுக்காரு இப்போ அதே கடையில் தான் வாங்குறது. அதனால் எங்களுக்கு செட் ஆகிடுச்சு. வேறு இடத்துல என்ன பண்ணைக்கோழின்னு சொல்கிறாங்க. இதுவே நம்மளுக்கு என்ன பண்ணைக்கோழியா நாட்டுக்கோழியா நம்மளுக்கு என்ன தெரியும். ரெகுலராக வாங்குறதுனால நம்ம நாட்டுக்கோழின்னு சொல்கிறோம். இதையும் இப்போ ஜனங்கள்லாம் சொல்ல முடியாது, ஏமாற்ற செய்வாங்க. நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் மழைக்கு நாட்டுக்கோழி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரே சளி இருமல் வந்துருச்சு. அப்படியே சளி இருமல் இருந்தாவே நம்மளுக்கு வந்து அப்படியே ஜுரம் இருக்கிற மாதிரியே அணத்துற மாதிரியே இருக்கும். அதில் நம்ம வந்து இன்றைக்கி தான் வீடியோ போடணும். என்கிட்ட வீடியோ வேறு இல்லை. அப்படி இருந்து சின்ன வீடியோலாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம செல்லில் தான் எடுக்கிறோமா, அப்படியே என்ன ஆகிடுது, வீடியோ ஓடிட்டே இருக்கும்போது ஹேங் ஆகிடுது. அதனால் அப்பப்போ எடுத்துட்டு எரஸ் பண்ணி விட்டுறது. சரி நாளைக்காச்சும் போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி சண்டே வீடியோ எடுத்துட்ருக்கேன். நாளைக்கு மண்டே உங்களுக்கு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இருக்கிறதையும் போட்டுடலாம். எனக்கு ஸ்டவ் வந்து எங்கள் அம்மா வீட்லேயும் ரெண்டு அடுப்பு வச்சு தான் இருந்தது. நான் யூஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வரும்போதும் ரெண்டு ஸ்டவ் தான் நான் வாங்கினேன், பட்டர்ஃப்ளை. சரி இது மூணு வாங்கி தான் பார்க்கலாமேன்னு தான் வாங்கினேன். ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
லேட்டாக சமைச்சா கூட ஒரு ஒன் ஹவர் இருந்தால் போதும் எனக்கு. கட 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 கடன்னு ரெண்டு ஸ்டவ் இருக்கும்போது அப்படி தான் செய்வேன். இப்போ மூணு ஸ்டவ் இருக்கா, ரொம்ப ஈஸியாக இருக்குது. பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் போதும், அழகாக முடிச்சிடலாம். சிக்கன் பாருங்கள், நல்லா ஒரு ஜூஸியாக சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். சூப்பராக வந்துருக்கு, செம சூடு. இப்போ இந்த சிக்கனு இன்னொரு ரவுண்டுக்கும் இருக்குது சிக்கனு. எல்லாத்தையும் வறுத்துட்டு உங்களுக்கு ரைஸ் வந்து டம்மு பிரித்து காட்டுறேன். இப்போ நம்ம வந்து பத்து நிமிஷம் ஆஃப் பண்ணிவிட்டு சிக்கன் வறுக்கிற வரைக்கும் டம்மு வச்சுருந்தோம். ஓகேவா? சிக்கன் எல்லாம் சூப்பராக வறுத்தாச்சு. இப்போ வந்து டம்மை பிரித்து காட்டிடுறேன். இப்போ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், செம்ம சூப்பராக வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? நல்லா வந்திருக்கு. இப்போ ஒரு பிளேட்டில் உங்களுக்கு எடுத்துட்டு காட்டுறேன். சாதம் பார்த்திங்கன்னா நல்லா குச்சி குச்சி குச்சாக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் வெந்துடுச்சு. நல்லா சுட சுட தாளிச்ச சாதம் செட்டிநாடு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.